வாழ்றதுக்காக தான் மனுஷன் உருவாக்கினா ஜாதி மதம் இனம் மொழியெல்லாம். செத்ததுக்கு அப்புறம் எல்லாம் இன்னைக்கு அவன் பீகார்காரன் தமிழ் இங்கிருந்து வெளியே போக சொல்லி அவங்களை அடிக்கிறீங்க. நாளைக்கு அவன் ஊர்ல உன் அண்ணனையும் தம்பி இப்படி போட்டு அடிச்சு விரட்டுவான். இது அப்படியே நடந்துகிட்டே இருக்கும். நீ வேற நாட்டுல இவங்க வேற நாட்டுல இல்லடா, ஒரே நாடு இந்தியா. யார் வேணாலும் எங்க வேணாலும் வாழ உரிமை.
உலகத்தில் மொத்தம் எத்தனை கான்டினென்ட் இருக்குது அப்படின்னு தெரியுமா? அதாவது தமிழில் சொல்லணும்னா கண்டங்கள். எத்தனை பேருக்கு இப்போ இது ஞாபகம் இருக்குது? என்னடா அது திடீர்னு படித்த விஷயத்தை எடுத்து வந்து இங்கே கேட்குறேன் அப்படின்னு. எஸ், உலகத்தில் மொத்தம் 7 கண்டங்கள் இருக்குது. அதில் மிகப்பெரிய கண்டம் நம்ம ஆசிய கண்டம் தான் வச்சுக்கோங்களேன். பட் இந்த கண்டங்களில் பல நாடுகள் இருக்குது. இந்த நாடுகள் எல்லாமே எப்படி பிரிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொழி வாரியாகவும் அவங்களுடைய ரிலீஜனை சம்மந்தப்பட்டு தான் பெரும்பாலான நாடுகள் உலகத்தில் பிரிக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு இப்போ அரபு நாடுன்னு சொன்னோம்னா இங்கே எல்லாமே அரபி மொழி. ஐரோப்பிய நாட்டில் பார்த்தீங்கன்னா பல நாடுகள் இருக்குது. ஃப்ரான்ஸ்னா ஃப்ரான்ஸ் பேசுவாங்க, டென்மார்க்னா டச்சு பேசுவாங்க, இத்தாலியில் அவங்க ஒரு லாங்குவேஜ் பேசுவாங்க, ஜெர்மனியில் ஜெர்மன் பேசுவாங்க. இப்படி அவங்க ஊரில் ஆங்கிலேயர்னா லண்டன், ஓகேங்களா, அவங்க இங்கிலீஷ் பேசுவாங்க. இந்த பக்கம் சைனா பக்கம் போனோம்னா அவன் சைனீஸ், ரஷ்யன் பக்கம் போனால் ரஷ்யன். ஸோ இப்படி அவங்கவுங்க மொழி சார்ந்த மக்கள் மட்டும் வாழ்கிறது தான் அந்தந்த நாட்டுக்குடைய அடையாளம். அதுதான் அந்த நாட்டுடைய பாரம்பரியமாக அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. பட் இது எல்லாத்துலேருந்து விலக்கு பெற்றிருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. புரியுதுங்களா? இந்தியாவுக்கு மட்டும்தான் டெமோக்ரஸி நாட்டில், அதாவது சமூக நல்லிணக்கம், அதாவது ஒற்றுமையாக பல மொழிகளை சார்ந்தவர்கள், பல மதங்களை சார்ந்தவர்கள், பல கலாச்சாரங்களை சார்ந்தவர்கள் ஒன்றா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கு உலகத்திலேயே எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரே நாடு எதுன்னு கேட்டிங்கன்னா அது இந்தியா மட்டும்தான். அந்த இந்திய நாட்டுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, இந்த சமூக நல்லிணக்கத்துக்கு ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது மதவாதத்தை கொண்டு வருவதன் மூலமாக அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? இதை தான் தளபதி அவர்கள் CAA act amendment, ஓகேங்களா, அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு கண்டனம் தெரிவிக்கல, அறிக்கை கடுமையாக விட்டார். நம்ம அரசாங்கத்துக்கிட்ட இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு எச்சரிக்கையும் பண்ணார். இதோடைய உள் அர்த்தம் என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு புரியாமல் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹலோ நண்பா நண்பீஸ், welcome to Vijay Movie Talk. என்னுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் உங்களுக்கு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போடுங்க, நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். ஓகே, CAA இதை அறிக்கை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் விட்டாலுமே கூட, ஓகேங்களா, நடைமுறைப்படுத்தியாச்சு. ஏன்னா கவர்மெண்ட் அவங்க பில் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா நடைமுறைப்படுத்தியாச்சு. இப்படி தானே பண்ணாங்க. டிமானிட்டைசேஷன் நடுராத்திரியில் பில் பாஸ் பண்ணு, இத்தனை லட்சம் கோடி தள்ளுபடி நடுராத்திரியில் பில் பாஸ் பண்ணு. ஸோ இப்படி அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையுமே நடு ராத்திரியில் பில் பாஸ் பண்ணுறது தான் பிஜேபியோட ஒரு முக்கியமான வேலை. ஓகேங்களா? இன்றைக்கு விஜய் அவர்கள் ட்விட்டரில் அறிக்கை கொடுக்கறத பார்த்துட்டு பல மீடியாவில் இருக்க பரதேசிங்க என்ன பண்ணுறாங்க, இவர் என்ன ட்விட்டரில் தான் வந்து கட்சியை நடத்துவாரா, மக்களை போய் சந்திக்க மாட்டாரா, என்னடா அவசரம் உங்களுக்கு? நான் கேட்குறேன், என்ன அவசரம்? 10 வருடமாக பிஜேபி ஆண்டுகிட்டு இருக்கு. எத்தனை ப்ரெஸ் மீட் நீங்கள் மோடி வச்சு எடுத்துட்டீங்க? எவனுக்காவது தைரியம் இருக்கா? சோத்துல தான் உப்பு போட்டு திங்கிறீங்களா திங்கலையா? யாராவது ஒருத்தர் பிரைம் மினிஸ்டரை போயிட்டு இது வரைக்கும் நிற்க வச்சு கேள்வி கேட்டிருக்கீங்களா? ஏன்னா எந்த மீடியா இது வரைக்கும் பார்க்கல. அவரையே வந்து ட்விட்டரில் தான் வந்து காலத்தை ஓட்டிகிட்டு இருக்காரு. எதுக்காக திடீர்னு எமர்ஜென்சிக்கு ஒரு ட்வீட்டை ட்விட்டரில் தான் போட்டுட்டு இருக்காரு ஒழிய, அவர் போகிற இடங்கள் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போவார், இல்லைன்னா பெரிய பெரிய மல்டிமில்லியன் ஃபங்க்ஷன்ஸ்னால் அதுக்கு போவார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் போவார் ஒழிய என்னைக்கு மக்கள் அவர் சந்திச்சிருக்காரு? ஸோ ஆனால் அவரெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்க, ஆட்சியாளர்களை கேள்வியே கேட்க மாட்டீங்க. ஆனால் புதுசாக ஒருத்தன் வர்றான் அப்படின்னா அவனை தான் கேள்வி கேட்குவீங்க, அவங்க செய்கிற விஷயங்களை நோண்டுவீங்க, ஏன் இது இப்படி செய்யக்கூடாதா, அதை அப்படி செய்யக்கூடாதுன்னு. சிஏஏ அறிக்கையில் என்ன குற்றம் கண்டுபிடிச்சிங்க? ஃபர்ஸ்ட் ஒரு மீடியாக்காரன் உட்காந்து நேற்று கேள்வி கேட்கிறான், சிஏஏ அது நேரடியாக பிஜேபியை எதிர்க்கிற மாதிரி அவர் போட வேண்டியதானே? ஏன்னா அறிகட்ட முட்டா பயல்களா, விஜய் அவர்களின் முதல் அரசியல் புரிதல் என்னன்றது நீங்கள் புரிஞ்சுக்கணும். விஜய் அவர்கள் வந்து தனிப்பட்ட அரசியல்வாதியை எதிர்க்கல, அவர் அந்த அரசு எந்த விஷயத்தை செயல்படுத்துதோ அதை தான் எதிர்க்கிறார். ஏன்னா இன்னைக்கு பிஜேபி, நாளைக்கு காங்கிரஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இதே சிஏஏ சட்டத்தை இதை போட்டால் அப்பையும் விஜய் அவர்கள் எதிர்ப்பார் அப்படின்றதா இதற்கு அறிகுறி. இதே இப்போ பிஜேபி கொண்டு வர சட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொன்னோம்னா அது பிஜேபி கொண்டு வர சட்டத்தை தான், அப்போ நாளைக்கு காங்கிரஸ் கொண்டு வந்து எதிர்க்க மாட்டீங்களான்னு ஒரு கேள்வி வைப்பீங்க அறிகட்டத்தனமா. ஸோ அதற்குத்தான் அரசியல்வாதிகள் அவர் எதிர்க்கல, அரசியல்வாதிகளால் கொண்டு வரப்படும் சில சட்டங்களை தான் அவர் எதிர்க்கிறார். இந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாது, இது செஞ்சால் நம்ம நாட்டுக்கு நல்லது கிடையாது, நம்ம மக்களுக்கு நல்லது கிடையாது அப்படின்றது தான். சரி, இது ஒரு பக்கெட்டு போட்டும். இந்த சிஏஏ இதனால என்னையா பாதிப்பு வரும் அப்படின்னா, சின்னதாக ஒரு கிளிப் ஒன்று ஆட் பண்ணுறேன். சின்னதாக கொஞ்சம் பெரிய கிளிப் தான், ஒரு 1.5 நிமிஷம் வரும். ஆனால் இங்கிலீஷில் இருக்கும் அந்த கிளிப்பு. அவர் ரொம்ப விளக்கம் அழகாக சொல்லியிருப்பார். அதை கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே உள்ள வாங்க.
I spell my name Aakar, but in my birth certificate the spelling is Akar with one A. This is my light bill. It spells my name Akkar wrongly. It spells my wife's name wrong too. This is my voter ID card, has my name as Akar Patel, one word, not two, mistake. This is my passport. One passport has my father's name right, Anil. The other one has it wrong, Anail. These mistakes happen to many of us, but if you happen to be in Assam, this mistake could cost you your citizenship, and because of it, the government can send you to jail. 19 lakh people in the state of Assam who have been excluded from the NRC must now prove their nationality before foreigners' tribunals. If they produce documentation that is inconsistent in spelling, such as mine is, or they don't know the answers to questions like, where did your grandfather vote, or what was the date of his death, they stand the risk of being sent to detention centers, which are jails. In the winter session of Parliament, Union Home Minister Amit Shah said that there will be a nationwide NRC, and with a nationwide NRC may come 1,000 more foreigner tribunals. If this is the damage caused by 100 tribunals in one state, think of what will happen when this goes nationwide across our country. The foreigners' tribunals need to be held accountable and their proceedings need to be totally transparent. Else we will face a situation where you and I will face a loss of our citizenship because the spellings on the documents that we have are wrong.
இப்போ இவர் சொன்ன விஷயங்களில் கண்டிப்பாக 100% உண்மை இருக்குது. நம்ம எல்லாருமே இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாஸ்போர்ட் எடுக்க போகணும்னா அந்த பாஸ்போர்ட்டுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா ration card, school certificate, bank document, அது இதுன்னு ஆதார் கார்டு எல்லாத்தையும் கொடுக்கணும். பட் கொண்டு போய் கொடுத்து லைனில் நின்று காலையில் 5 மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பி போய் லைனில் நின்றுட்டு அதுக்கப்புறமா குடு குடு குடுன்னு அந்த 9 மணி 10 மணி தான், 9 மணி தான் திறப்பாங்க. அது வரைக்கும் லைனில் நின்றுட்டு இருக்கணும். எங்கே? இந்த சாஸ்திரி பவனில் சென்னையில். ஸோ அங்கே போய் நின்று காலையில் அவன் கவுண்டர் திறந்தோடனே அந்த லைனில் நின்று கவுண்டர் கிட்ட போனோன்னே எல்லாத்தையும் துரட்டி பார்த்துட்டு இந்த இடத்துல மிஸ்டேக் இருக்குது, இந்த ஸ்பெல்லிங் சரியில்லை, போய் மாற்றிட்டு வந்து சொல்லி அனுப்புவான் பாருங்க. செம்ம காண்டாகும், செம்ம காண்டுனா செம்ம காண்டு. ஸோ இன்னை வரைக்குமே அந்த தவறு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதையே உன்னால் சரி பண்ண முடியல ஒரு அரசாங்கத்தினால. அப்போ நீ எப்படி இந்த மாதிரி ஒரு சிஏஏ போன்ற ஒரு சட்டத்தை உள்ளே கொண்டு வர? இப்போ புதுசாக குடியேறவங்களுக்கு என் பேர்லேயே ஒருத்தன் வந்து ஏறுறான், இதே ஒரே ஸ்பெல்லிங்கில் இருக்குது, ஒரே இனிஷியலில் இருக்குது. இப்போ நான் தான் அவன், அவன் தான் நான், எப்படி வந்து நீ கண்டுபிடிப்ப? ஸோ எவ்வளோ பெரிய சிக்கல் இது. அது ஒன்று இருக்குது. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாதவர்களுக்கு முஸ்லீம், அதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கலாம். அதுக்கப்புறமா நீ என்ன கேள்வி கேட்குற? முஸ்லீமானவர்களுக்கு வந்து உன் தாத்தா எங்கே ஓட்டு போட்டார், உன் தாத்தா வந்து எந்த காலத்தில் வந்து இந்த இந்தியாவுக்கு வந்தாரா இல்லையா, இவன் அவருக்கு வந்து சொத்து சுகம் இருந்துச்சு, அதுக்கு டாக்குமெண்ட் கொடுன்னு ஏகப்பட்ட விஷயத்தை கேட்குறீங்களே, இதெல்லாம் தெரியாதவங்களை நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்கள டிடென்ஷன், அதாவது முகாமில் போடுவேன், இல்லைன்னா அகதிகளாக வச்சிருப்ப கடைசி வரைக்கும். கடுமையாக எதிர்க்கணும் தமிழ்நாட்டு மக்கள். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 30 வருஷமாக அகதிகளாக ஸ்ரீலங்காலேருந்து வந்த தமிழர்கள் இன்னமும் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்க சொல்லி கேட்கறதுக்கு துப்பு இல்லை இங்கே ஆள்ற அரசாங்கத்துக்கு. அது ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, டிஎம்கே இருந்தாலும் சரி, நான் ஓப்பனாக சொல்கிறேன். இந்த ரெண்டு அரசாங்கம் தான் மாறி மாறி ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னி வரைக்கும் அவர்களுக்கு குடியுரிமை பெற்றுத்தர முடியல. இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழர்களை குடியுரிமை கொடுக்கக்கூடாதுன்னே முக்கியமாக குறி வச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டில் சென்னையில் இருக்க தமிழர்கள்லாம் முக்கியமான தமிழர்கள் கேட்டிங்கன்னா கிடையாது. அதில் கிட்டத்தட்ட ஒரு 20, 25, 30% மேலே வந்து வெளி மாநிலத்தவர்கள் இருக்காங்க. மீதி ஒரு 20% பேர் தமிழர்களாகவே இருந்தாலும் தருதலையாக புத்தி கெட்டு போய் தெரியுறாங்க. மீதி ஒரு 10% இருக்கிறாங்க. அவன் தமிழராக இருந்தாலும் எக்கேடு கெட்டு போனால் என்ன பண்ண, நமக்கு இன்றைக்கி நம்ம வாழ்றோமா அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் இருக்காங்க. மீதி இந்த 30-40% மக்கள் தான் இருக்கிறாங்க பாருங்க. இவங்க தான் வந்து வேறு வழி, அதாவது இவங்க தான் தமிழ் உணர்வோட தமிழ் மக்கள் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு கொந்தளிச்சு புதிய தலைவன் கிடைக்க மாட்டாரா, நமக்கு ஒரு மாற்றம் கிடைக்காதான்னு சொல்லி இன்றைக்கி அதை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்க சமுதாய இளைஞர்கள் தான் இந்த ஒரு 20 to 30%. ஓகேங்களா? மீதி எல்லாமே தரங்கட்டு போயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஸ்ரீலங்காலேருந்து வந்த தமிழர்களுக்கு அகதிகள் இல்லாமல் அவர்களுக்கு குடியுரிமை கொடுத்தால், அவர்களுக்கு வாக்குரிமை கொடுத்தால் தனது பதவி பறிபோய்விடும். அதாவது புதுசாக அடுத்தடுத்த தலைவன் வந்து விடுவான் அப்படின்னு ஒரு தமிழன் எழுந்து வர்றதுக்கே இப்படி மூக்கு இவங்க நாக்கு தள்ளுது. புரியுதுங்களா? ஒருத்தர் சீமான் ஒருத்தர் வந்தார், அவர் வந்து அவர் ட்ராக்ல போய்கிட்டு இருக்கார். பட் தளபதி மாதிரி ஒரு மிக வலிமையான ஒரு மனிதர், அதாவது எப்படின்னா பல கோடி பேர்களை வந்து அன்பை சம்பாரிச்ச ஒருத்தராக இருக்க ஒருத்தர், இந்த மாதிரி வலிமையாக ஒருத்தர் அரசியலுக்குள்ள இறங்குறார் அப்படின்னும் போது சமாளிக்க முடியல இவங்களால. இந்த ஒருத்தரை சமாளிக்க முடியல அப்படின்னும் போது புரட்சிகளை அதிக அளவில் பூத்துற மாதிரி விஷயங்களையும் தமிழ் உணர்வு அதிகமாக இருக்கிற மக்கள் தமிழ்நாட்டில் குடியுரிமை பெற்றால் திராவிட கட்சிகளுக்கு ஆட்சின்றது சான்ஸே கிடையாது. அவங்க எங்கே போய் கனவு காண வேண்டியதான். ஸோ அதனாலேயே பாதி குடியுரிமை கொடுக்காமே வச்சுருக்காங்க தமிழர்களுக்கு. இது முக்கியமாக. இதே மாதிரி தான், இதே தான் அசாம் சைட்லேயும் சரி, அந்த பக்கம் பங்களாதேஷ் மற்ற ஏரியாலையும் சரி, அங்கே இருக்க முஸ்லீம்ஸ்களுக்கு இவங்க குடியுரிமை கொடுக்காம இருக்கிறதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஆக்கியபை பண்ணணும்னு நினைக்கிற இந்த அசாமாக இருக்கலாம், இல்லை இந்த பக்கம் பங்களாதேஷாக இருக்கலாம், இந்த மாதிரி இடங்கள்லாம் இந்த பிஜேபி ஆக்கியபை பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து அதற்கு தடையாக இருக்கிறாங்க. முக்கியமான பாயிண்ட். ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட என்ஆர்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க இந்தியாவில். அதில் அசாமில் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 19 லட்சம் பேர் மக்கள், 19 லட்சம் பேரை நீ அதாவது நீ எந்த நாட்டு சிட்டிசனே இல்லைன்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க. நீ இந்தியனும் கிடையாது, பங்களாதேஷும் கிடையாது, பாகிஸ்தான் கிடையாது, யாருமே கிடையாது, நீ இந்த உலகத்தில் இருக்கிறதே வேஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒதுக்கிட்டாங்க அந்த மாதிரி ஒரு சட்டத்தில். அதில் கிட்டத்தட்ட இப்போ நீ இந்த சிஏ கொண்டு வந்தது மூலியமா 12 லட்சம் ஹிந்து, அதில் 7 லட்சம் முஸ்லீம்ஸ் இருக்காங்க. அந்த 12 லட்சம் பேருக்கு நீ குடியுரிமை கொடுத்துருவ. மீதி இருக்கிற அந்த 7 லட்சம் முஸ்லீம்ஸ் என்ன பண்ணுவாங்க? அவங்களால அவங்க நாட்டுக்கும் போக முடியாது, இங்கேயும் அகதிகளாக இருக்கணும். ஆனால் அவங்க எந்த ஒரு சிட்டிசன்ஷிப்பும் எடுக்க முடியாமல் இருப்பாங்க.
இதே மாதிரி தான் பாகிஸ்தான்லேயும் ஒரு சில முஸ்லீம்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து அந்த நாட்டுக்காரங்களே வந்து அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணுவேன், அவங்க இந்தியாவுக்கு வந்தா நீ என்ன பண்ணுவேன்? அப்போ நீ பியூராக நீ கிளியராக ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்குற. ஏன்னா இந்த CAA அப்படின்றது ஒரு விஷயத்தை யாருமே எதுக்கல. ஏன்னா இது 1955லேருந்தே நடைமுறையில் இருக்குது. எதுக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீ கொண்டு வர திருத்தம் மதத்தின் அடிப்படையில், அதைத்தான் எதிர்க்கிறாங்க. அதை தான் வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். எல்லாம் CAA ஐயோ குடியுரிமை சட்டம் கொண்டு வராரு, நம்ம நாட்டுக்கு தேடி வர மக்களுக்கு நம்ம வந்து மோடி ஐயா வந்து இது வழங்குறாரு, என்னது சிட்டிசன்ஷிப் வழங்குறாரு, இவ்வளோ பெரிய நல்ல விஷயத்தை போய் தளபதி எதுக்குறாரு, ஐயோ இவரெல்லாம் வந்து எப்படி லூசாடா நீங்களா, லூசா நீங்கள் எந்த நாட்டில் போய் நீ குடியேறீங்கனாலும் அந்த நாட்டுக்கு அந்த நாட்டு மக்களுக்கும் பாதகம் இல்லாத வகையில் தான் அந்த அரசாங்கம் அந்த மக்களை குடிபுகுத்தும், குடியேற்றும். நீ அந்த நாட்டுடைய சட்டத்திட்டத்துக்கு கட்பட்டு நீ அப்படி தான் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும் தான் உனக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ இதுதான் நாட்டுடைய அரசியல் அமைப்பாக இருக்கட்டும் சரி, சட்டங்களும் சரி, அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்குது. அதனால அந்த நாடுகளில் போய் தைரியமாக எல்லாரும் குடியேறும். ஏன் எல்லாரும் வெளிநாட்டில் போய் ஏறுறோம்? ஏன்னா அங்கே பாதுகாப்பு அதிகமாக இருக்குது, வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, தேவைகள் நம்ம பூர்த்தி செய்ய முடியுது, நம்ம குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு, தங்கும் இடம், சொகுசான வாழ்க்கை எல்லாத்தையும் கொடுக்க முடியுது. பட் இந்தியாவில் அது எத்தனை பேருக்கு இருக்குது? இன்னமும் இந்தியாவில் வேலை வாய்ப்பு இல்லாமல் பிச்சைக்கார மாதிரி பல பேர் ரோட்டில் தெரியுறாங்க. அவங்களுக்கு உன்னால் ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தர முடியல. நீ இவ்வளோ பேரை நீ உள்ளே கொண்டு வர்ற, இவ்வளோ பேரும் இன்றைக்கி நாளைக்கு கிளம்பி வராங்க. ஒரு 10 லட்சம் 20 லட்சம் பேர் 30 லட்சம் பேர் உள்ளே வர்றாங்க. எல்லாருக்கும் குடியுரிமை நீ கொடுக்குற, அங்கே இருக்க வேலை வாய்ப்பு அப்போ யாருக்கு போகும்? அவங்களுக்கு நாளைக்கு அரசாங்க வேலை கொடுப்பீங்க. அப்போ அரசாங்க வேலை இப்போ ஆல்ரெடி சிட்டிசனாக இருக்க மக்களுக்கு பறிக்கப்படுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஓட்டு உரிமை கொடுப்பீங்க. ஓட்டு உரிமை கொடுக்கும்போது மதத்தின் அடிப்படையில் நீங்கள் கொடுத்தீங்கன்றனால அவங்களுக்கு நக்கு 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 நக்குன்னு போடுவாங்க. நாளைக்கு அப்புறம் வந்து ஏன் இடத்துல உட்காந்துக்கிட்டு இது என்னோட இடம், இது என்னோட வீடுன்னுவான். ஏன்னா நான் 50 வருஷமாக அந்த இடத்துல உட்காந்து வாழ்ந்துக்கிட்டு இருப்பேன். திடீர்னு ஒருத்தன் வந்துட்டு இதை எனக்கு கொடுன்னு சொல்லி கேட்டால் எப்படி விட்டு கொடுப்ப நீ? எப்படி உன்னால் இருக்க முடியும்? ஸோ இதுதான் மக்களை முதல்ல CAA நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். CAA அப்படின்றத யாருமே எதிர்க்கலை, அது வந்து வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா நாடற்று இடமற்று வாழும் மக்களை வாழ வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு நம்ம இடம் கொடுக்கறது தவறே கிடையாது. அதில் எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. ஆனால் நீ மதத்தை பேஸ் பண்ணி நான் இவங்களுக்கு கொடுப்பேன், ஆனால் இவங்களுக்கு கொடுக்க மாட்டேன், இவங்களுக்கு இந்த ரூல்ஸ், ஆனால் இவங்களுக்கு இந்த ரூல்ஸ் கிடையாது, இப்படின்னு பிரிக்கிற பார், இதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். இதை எதிர்க்கிறது மூலியமாக நான் வந்து குடியுரிமை சட்டத்தை எதிர்க்கிறேன் அப்படின்னு நீ நினைச்ச அப்படின்னா நீ முட்டாளாவே இருந்துட்டு போ, எனக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு விஷயத்துக்கும் பின்னாலையும் 1000 அரசியல் இருக்குது அப்படின்றத நான் பல வாட்டி சொல்லிட்டே இருப்பேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், மக்களாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் அதை நீங்கள் புரிஞ்சுக்கல அப்படின்னா நாளைக்கு என்ன வேணால் நடக்கும். நாளைக்கு உங்கள் இடத்துல வந்து அவர்கள் இருந்துட்டு உங்களை அடிச்சு துரத்துவாங்க. அப்போ நீங்கள் ஓடுற மாதிரி இருக்கும். அகதிகளாகவே சொந்த நாட்டில் நீ ஒரு நாள் தெரியப்படுவாய், அதை மறந்துடாத, புரியுதா? ஏன்னா ஹிந்து நாட்டில் ஹிந்து மக்களுக்கு கொடுக்குறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்குற எவனாக இருந்தாலும் சரி, நான் இப்போ சொல்கிறேன், அது முக்கியமாக தமிழன் சொல்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே தமிழன் எல்லாருக்குமே சொந்தமாக ஒன்று இருக்குது. என்னது? குலதெய்வம்னு ஒன்று இருக்குது. நான் ஹிந்து அப்படின்னு நீ குத்திக்கிட்டு போகிற அப்படின்னா நீ சரியான அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்தனா குலதெய்வம் கும்பிட்றதை விட்டுருங்களா? விட்டுருங்க. நீ போய் குலதெய்வம் கும்பிட்றத விட்டுரு, உனக்கு குலதெய்வம் நீ சம்மந்தமே கிடையாது. ஏன்னா ஹிந்து அப்படின்றவங்க கிருஷ்ணரையோ பார்வதியோ சிவனையோ அந்த கோயிலில் போய் கும்பிட்றவங்க தான். நீ அதை செஞ்சுக்க. நீ போய் ஐயனார், கருப்பன், அம்மனு, அந்த மணி, இந்த மண்ணுலாம் வச்சு குலதெய்வம் எல்லாம் கும்பிடாத. உனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. அப்படி நீ குலதெய்வத்தை கும்பிட்ற அப்படின்னா நீ முதல்ல தமிழனாரு, தமிழனாக இருந்து மனுஷனாரு. அதுக்கப்புறமா உன் சர்டிஃபிகேட்டில் என்ன குத்திருக்காங்களோ அதுவாகிரு. ஏன்னா நீ இன்னைக்கு இந்துன்ற, நாளைக்கு நான் வந்து ஒரு கோடி ரூபா கொடுத்தேன்னா நாளைக்கு நீ முஸ்லீமாக மாறுவ, அதுக்கப்புறமா கிறிஸ்டினா கூட மாறுவ. மதம் மாறக்கூடியது, மனிதம் மாறாமல் இருப்பது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றத நான் இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்கிறேன். மனுஷனாக இருங்க, மதவாதியாக இருக்காதீங்க. மதவாதியாக இருந்தால் என்னைக்கா இருந்தாலும் உங்களையும் அந்த மதம் தூக்கி போட்டு மிதிக்கும் அப்படின்றதை மறந்துடாதீங்க. அதுக்கு பல உதாரணங்களை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். எல்லா இடத்துலையுமே அந்தந்த மதத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் பக்கத்தில் அதே மதத்தை சார்ந்தவர்கள் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு சின்ன உதாரணம் இஸ்ரேல் பாலஸ்தீனா இருக்கலாம், உக்ரைன் ரஷ்யாவாக இருக்கலாம், ஸ்ரீலங்கா நம்ம தமிழனும் இந்து தான், அவனும் ஆல்மோஸ்ட் இந்து தான், சீக்கு புத்திசமு என்ன நடந்துச்சு? ஸோ இதை மட்டும் புரிஞ்சுக்கங்க மக்களே. CAA தளபதி அவர்கள் தலைவர், தமிழக வெற்றி கழக தலைவர் எதிர்க்கிறத நான் 100% வர வைக்கிறேன். நீங்கள் வரவேற்கிறீங்களா இல்லையா அப்படின்றது இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்டில் போடுங்க. See you on another video. Love you all. Take care. Bye.